நெல்லை எழுச்சி தினம் ஆங்கிலேயருக்கு எதிராக நெல்லையில் நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டத்தில் ஐந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நினைவு தினத்தை அனுசரிக்கும் விதமாக நடைபெற்ற நூற்றி பதினேழாவது நெல்லை எழுச்சி தினத்தில் நெல்லை டவுன் வஉசி மணிமண்டபத்தில் உள்ள அவரது முழு உருவச் சிலைக்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எல் எஸ் லட்சுமணன், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற பொதுச் செயலாளர் டாக்டர் அறம், பாரதியார் உலக பொது சேவை நிதிய பொதுச் செயலாளர் கணபதி சுப்பிரமணியன், தமிழ் நலக் கழக செயலாளர் பாப்பாக்குடி செல்வமணி, திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் ஜெயபாலன், தாமிரபரணி இலக்கிய மன்றம் பாமணி, சுத்தமல்லி திருவள்ளுவர் கழக தலைவர் சொக்கலிங்கம், ஏ ஐ டி யூ சி மாநில தலைவர் காசி விஸ்வநாதன், நிழல் இலக்கிய தளம் இயக்குனர் பிரபு, சிவப்பிரகாச நற்பணி மன்ற துணைச் செயலாளர் முத்துசாமி, கலை இலக்கிய பெருமன்ற திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் சக்தி வேலாயுதம், கவிஞர்கள் கோதைமாறன், வள்ளி, சேர்மலிங்கம், ஓவியர் வள்ளிநாயகம், முன்னாள் மண்டல சேர்மன் வெங்கடசுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
வீர வணக்கம் செய்கின்றோம். நாட்டு மக்களுக்காக, நாட்டு சுதந்திர போராட்டத்தில் முதல் முழக்கம் செய்திட்ட முதல் முழக்கம் செய்திட்ட வஉசிக்கு வீர வணக்கம், சிவாவிற்கு வீர வணக்கம், பத்மநாப ஐயங்காருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். நீங்கள் சிந்திய ரத்தத்தால் நாடு விடுதலை பெற்றது. நீங்கள் இழுத்த செக்கினால் நாடு விடுதலை பெற்றது. எங்கள் பெரியவர், எங்கள் பெரியவர் வ உ சி பெரியவர் தானே. வ உ சிக்கு வீர வணக்கம். நெல்லை எழுச்சி நாளிலே வீர வணக்கம், வீர வணக்கம்.